கடாரத்தின் கதிரவன். அத்தியாயம் பதிமூன்று. கடாரப் பயணம்.
காலம் சில வேளைகளில் நொடிகளில் உறைந்துவிடும். அந்த பாழடைந்த மாளிகையின் அறைக்குள் ஆதவனின் ஒவ்வொரு அசைவும் ஒரு ஊழியாக நீண்டது. அவன் விரல்கள் மேசையின் மீது வைக்கப்பட்டிருந்த அந்த ஓலைச்சுருளை நோக்கி நீண்டபோது அறையின் அமைதி அவன் நெஞ்சத்துடிப்பின் ஒலியால் கிழைந்தது. வெளியே கருணா எறிந்த கல் ஏற்படுத்திய ஓசையை கேட்டுச் சென்ற வீரர்கள் திரும்பி வரும் காலடி ஓசை மெல்ல கேட்கத் தொடங்கியது. நேரமில்லை. Aadhavan தன் விரல் நுனியால் அந்த ஓலையை நேர்த்தியாக இழுத்து தன் கச்சைக்குள் செருகிக் கொண்டான். அவன் உள்ளே நுழைந்த அதே வேகத்தில் ஒரு நிழலைப் போல பின்தவாங்கி கதவின் மறைவுக்குள் சென்றான். அவன் மறைந்த மறுகணம் வெளியே சென்ற வீரர்கள் உள்ளே நுழைந்தனர். என்ன ஓசை என்று கேட்டான் இளங்கோ. தெரியவில்லை, ஒரு பூனையாக இருக்கலாம் என்றான் ஒரு வீரன். அவர்கள் மீண்டும் தங்கள் மது கிண்ணங்களை எடுத்தனர். Aadhavan தன் மூச்சைக் கூட அடக்கிக் கொண்டு அவர்கள் கருத்து திரும்பும் வரை காத்திருந்தான். பின்னர் ஊர்ந்து செல்லும் ஒரு பாம்பை போல அறையை விட்டு வெளியேறி தன் குழுவினருடன் மீண்டும் இணைந்தான். அவர்கள் அந்த மாளிகையை விட்டு வெளியேறியபோது Aadhavan தன் வெற்றியை நம்ப முடியாமல் அந்த ஓலையை தொட்டுப் பார்த்தான். அது அங்கே இருந்தது. அவன் முதல் பணி, அவன் அணியின் முதல் பணி ஒரு பெரும் வெற்றி. அவர்கள் ஒரு முதன்மையான சான்றை கைப்பற்றியிருந்தனர். அவர்கள் சேனாதிபதி மார்த்தாண்டனிடம் அந்த ஓலையை கொடுத்தபோது அவர் முகத்தில் பெருமிதமும் திகைப்பும் ஒரு சேர படர்ந்தன. அந்த ஓலையில் கடாரத்திலிருந்த பாண்டிய ஒற்றர்களின் பெயர்களும் ஸ்ரீவிஜய அரண்மனையில் அவர்களுக்கு உதவப்போகும் அதிகாரிகளின் பட்டியலும் சோழர்களின் கடற்படைக்கு எதிராக அவர்கள் செய்யவிருந்த அழிவு வேலைகளின் திட்டங்களும் விரிவாக குறிப்பிடப்பட்டிருந்தன. நன்றாக செய்தீர்கள் வீரர்களே என்றார் மார்த்தாண்டன். இது வெறும் ஓலையல்ல, இது சோழ நாட்டினை காக்கப் போகும் ஒரு காப்பு. ஆதவா, நீ உன் தகுதியை மீண்டும் மெய்ப்பித்து விட்டாய். அவர் இளமாறன் வரைந்த ஓவியங்களையும் பார்த்தார். அதில் சுந்தரபாண்டியன், இளங்கோ மற்றும் மற்ற வீரர்களின் முகங்கள் உயிர்ப்புடன் வரையப்பட்டிருந்தன. இந்த ஓவியங்கள் உட்பகையினரின் முகத்திரையை கிழிக்க போதுமானவை என்றார் மார்த்தாண்டன். அடுத்த நாள் அரசவையில் மீண்டும் ஒரு பெருங்கலக்கம். சேனாதிபதி மார்த்தாண்டன் அந்த ஓலையையும் ஓவியங்களையும் மன்னர் முன் வைத்தார். இளங்கோவும் அந்த ஓவியங்களிலிருந்த மற்ற வீரர்களும் அக்கணமே கைது செய்யப்பட்டனர். ஆனால் படைத்தலைவர் ராஜசிம்மரின் தலையீட்டால் வீரசேகரன் மீது நேரான உசாவுதல் நடத்தப்படவில்லை. என் மகன் மீது வீண்பழி சுமத்தப்படுகிறது, சான்று இல்லாமல் நான் அவனை விட்டுத்தரமாட்டேன் என்று அவர் மன்னரிடமே வாதாடினார்.
மன்னர் ராஜேந்திர சோழர் புன்னகைத்தார். கவலை வேண்டாம் ராஜசிம்மரே, சான்று கிடைக்கும் வரை வீரசேகரன் உங்கள் காவலிலேயே இருக்கட்டும். அவர் சொற்களிலிருந்த உள்ளுறை பொருள் இராசிம்மருக்கு புரியாமலில்லை. Nagapattinam த்திலிருந்த பாண்டிய ஒற்றன் சுந்தரபாண்டியனை கைது செய்ய ஒரு படை விரைந்து அனுப்பப்பட்டது. சோழ நாட்டிற்குள்ளிருந்த சூழ்ச்சி வலை மெல்ல மெல்ல அறுத்தெறியப்பட்டது. இந்த நிகழ்வுகள் ஆதவனின் பயணத்தை விரைவுபடுத்தின. இனி கடாரத்திற்கு செல்வதில் காலம் தாழ்த்துவது இடரை விலை கொடுத்து வாங்குவது போல. மன்னர் ஆதவனையும் அவன் அணியினரையும் தனியாக சந்தித்தார். நீங்கள் ஐவரும் இனி அரச பதிவேடுகளில் வீரர்களாக இருக்க மாட்டீர்கள். வணிகர்களாக சோழ நாட்டின் சார்பாக கடாரம் செல்லும் ஒரு வணிகக் குழுவாக பயணம் செய்வீர்கள். உங்கள் தலைவர் ஆதவராயன் என்ற பெயரில் அறியப்படுவார் என்றார் மன்னர். ஆதவனுக்கு ஆதவராயன் என்ற புதிய பெயர் சூட்டப்பட்டது. அவன் அணியினருக்கும் புதிய பெயர்கள் கொடுக்கப்பட்டன. அவர்களின் பழைய அடையாளங்கள் அழிக்கப்பட்டன. நீங்கள் பயணிக்கும் கப்பல் ஒரு எளிய வணிகக் கப்பல் போலதான் தோற்றமளிக்கும். ஆனால் அதன் அடித்தளத்தில் நம் தேர்ந்த வீரர்கள் ஐம்பது பேர் படைக்கலன்களுடன் மறைந்திருப்பார்கள். இடர் ஏற்பட்டால் மட்டுமே அவர்கள் வெளியே வருவார்கள். அதுவரை நீங்கள் ஐவர் மட்டுமே என்று விளக்கினார் மார்த்தாண்டன். பயணத்திற்கான நாள் குறிக்கப்பட்டது. இன்னும் மூன்று நாட்களில் அவர்கள் Nagapattinam த்திலிருந்து புறப்பட வேண்டும். அந்த மூன்று நாட்களும் ஆதவனின் வாழ்வில் மிக முதன்மையானவையாக இருந்தன. அவன் தன் அணியினருடன் பயணத்திற்கான இறுதித் திட்டங்களை தீட்டினான். கடாரத்தின் வரைபடங்கள், மொழிகள், பண்பாடு என அனைத்தையும் அவர்கள் மீண்டும் ஒரு முறை படித்தனர். பயணத்திற்கு முந்தைய நாள் ஆதவனின் உள்ளம் அமைதியற்று இருந்தது. அவன் தன் வாழ்வின் மிக நீண்ட, மிக இடர்மிக்க பயணத்தை தொடங்கப் போகிறான். அவன் மீண்டும் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு உயிருடன் திரும்புவானா என்பது அவனுக்கே தெரியாது. அவன் உள்ளம் ஒருவரை சந்திக்கத் துடித்தது. அன்று மாலை அவன் கோயிலுக்குச் சென்றான். அவன் கண்கள் மருத்துவச்சாலையின் முற்றத்தில் அவளைத் தேடின. அவள் அங்கே இருந்தாள். அவள் வருவதை எதிர்பார்த்தவள் போல அவள் கையில் ஒரு சிறிய துணிப்பையும் அவள் கண்களில் ஒரு பெரும் துயரமும் இருந்தது. அவர்கள் இருவரும் தங்களுக்கு பழக்கமான அந்த முற்றத்தில் சந்தித்தனர். நீங்கள் பயணம் செல்கிறீர்கள் என்று கேள்விப்பட்டேன் என்றாள் முல்லை. அவள் குரல் தழுதழுத்தது. Aadhavan ஆம் என்பது போல தலையசைத்தான். ஆம், மன்னரின் ஆணை. வணிகம் தொடர்பாக கடல் கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. அவனால் உண்மையை சொல்ல முடியவில்லை. முல்லை அவன் கண்களை பார்த்தாள். உங்கள் கண்கள் ஒரு வணிகனின் கண்கள் போல இல்லை ஆதவராயரே. அவை ஒரு பெரும் போருக்கு செல்லும் வீரனின் கண்கள் போல இருக்கின்றன. காப்பாக சென்று வாருங்கள். அவள் தன் கையிலிருந்த அந்த துணிப்பையை அவனிடம் கொடுத்தாள். இதில் சில இன்றியமையாத மூலிகைகள் இருக்கின்றன. காயங்களுக்கும் நச்சுக்கடிக்கும் காய்ச்சலுக்கும் மருந்தாக உதவும். உங்கள் பயணத்தில் பயன்படும்.
Aadhavan அந்த கண்களையும் அந்த கொடையையும் மறுக்க முடியாமல் வாங்கிக் கொண்டான். அந்த பையிலிருந்த மூலிகைகளை விட அவள் அன்பின் நறுமணமே மிகுதியாக இருந்தது. நான் நான் திரும்ப வருவேன் முல்லை என்றான் Aadhavan, முதன்முறையாக அவள் பெயரை உச்சரித்தபடி. முல்லையின் கண்கள் கலங்கின. நான் உங்களுக்காக காத்திருப்பேன் என்றாள் அவள். அந்த சொல் ஆதவனுக்கு ஆயிரம் யானைகளின் வலிமையைக் கொடுத்தது. அவர்கள் பிரிய உண்ணமின்றி பிரிந்தனர். Aadhavan தன் வாழ்வின் ஒரு பகுதியை, தன் நெஞ்சத்தின் ஒரு பாதியை கங்கை கொண்ட சோழபுரத்திலேயே விட்டுச் செல்வதாக உணர்ந்தான். மறுநாள் விடியற்காலையில் ஆதவனும் அவன் அணியினரும் வணிகர்களைப் போல உடையணிந்து ஒரு எளிய வண்டியில் கங்கை கொண்ட சோழபுரத்தை விட்டு வெளியேறினர். அவர்களை வழியனுப்ப சேனாதிபதி மார்த்தாண்டன் மட்டும் வந்திருந்தார். வெற்றியுடன் வா மகனே என்றார் அவர், தந்தைக்கே உரிய பரிவுடன். வண்டி Nagapattinam த்தை நோக்கி பயணிக்கத் தொடங்கியது. ஆதவனின் கைகள் முல்லை கொடுத்த அந்த மூலிகை பையை இறுக பற்றி ஏந்தன. அவன் நினைவுகள் கங்கை கொண்ட சோழபுரத்தையும் அவன் காதலையும் சுற்றி சுழன்றன. ஆனால் அவன் பார்வை கிழக்கை நோக்கியிருந்தது. அங்கே கடலுக்கு அப்பால் ஒரு புதிய அறைகூவலும் ஒரு புதிய நாடும் சோழ நாட்டின் எதிர்காலமும் அவனுக்காக காத்திருந்தன. ஆதவனின் பயணம் இப்போது முறையாகத் தொடங்கியது. அவன் இனி Aadhavan அல்ல, அவன் ஆதவராயன், கடாரத்தின் கதிரவனாக உதிக்கப் போகும் சோழ நாட்டின் மந்தனப் படைக்கலன்.
கடாரத்தின் கதிரவன். அத்தியாயம் பதினான்கு. மன்னரின் கட்டளை.
Aadhavan கங்கை கொண்ட சோழபுரத்தை விட்டு புறப்பட்டாலும் அவன் ஏற்படுத்திச் சென்ற அலைகள் இன்னும் ஓயவில்லை. இளங்கோவும் மற்ற வீரர்களும் கைது செய்யப்பட்டதும், பாண்டிய ஒற்றன் சுந்தரபாண்டியன் நாகையில் பிடிபட்டதும் படைத்தலைவர் இராசசிம்மரின் அதிகார வட்டத்தில் ஒரு பெரும் நிலநடுக்கத்தை ஏற்படுத்தியது. தன் மகன் வீரசேகரனுக்கு இந்த சூழ்ச்சியில் இருக்கும் தொடர்பை மறைக்க இராசசிம்மர் தன் முழு வலிமையையும் பயன்படுத்தினார். அவர் கைது செய்யப்பட்ட வீரர்களை தானே உசாவுவதாக கூறி அவர்களை தன் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தார். அரசவைக்கு அவர் அளித்த விளக்கத்தில், இந்த வீரர்கள் பாண்டிய ஒற்றனால் மூளைச்சலவை செய்யப்பட்டு ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். என் மகன் வீரசேகரனுக்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவன் அந்த ஒற்றனை சந்தித்தது உண்மைதான். ஆனால் அவன் அந்த ஒற்றனை என்பது என் மகனுக்குத் தெரியாது. அவனை ஒரு எளிய வணிகன் என்றே நம்பினான் என்று வாதாடினார். மாமன்னர் இராசேந்திர சோழர் இராசசிம்மரின் இந்த நாடகத்தை மெல்லிய புன்னகையுடன் கேட்டுக்கொண்டார். இப்போது இராசசிம்மருடன் நேரடியாக மோதுவது படைக்குள் ஒரு பிளவை ஏற்படுத்திவிடும் என்பதை அவர் அறிந்திருந்தார். கடாரப் பயணம் இன்றியமையாதது. உள்நாட்டு குழப்பத்திற்கு இது நேரமல்ல. அப்படியா? உங்கள் மகன் அவ்வளவு அப்பாவியா இராசசிம்மரே? சரி, உங்கள் சொல்லை நான் நம்புகிறேன். அந்த வீரர்களுக்கு மரண தண்டனை வேண்டாம். அவர்களை சிறையில் அடையுங்கள். உங்கள் மகன் வீரசேகரன் இனி என் நேரடி கண்காணிப்பில் இருப்பான். அவன் அறியாமல் செய்த தவறுக்கு அவன் கழுவாய் தேட வேண்டும் என்றார் மன்னர். இந்த தீர்ப்பு இராசசிம்மருக்கு ஒரு தற்காலிக ஆறுதலை கொடுத்தாலும் மன்னரின் கடைசி சொற்கள் அவருக்குள் ஒரு அச்சத்தை விதைத்தன.
வீரசேகரனுக்கு என்ன தண்டனை காத்திருக்கிறதோ? Aadhavan புறப்படுவதற்கு முந்தைய இரவு அவன் முல்லையை சந்தித்துவிட்டு தன் இருப்பிடத்திற்கு திரும்பியிருந்தான். அவன் உள்ளம் பயணத்திற்கான ஆயத்தங்களிலும் முல்லையின் நினைவுகளிலும் ஆழ்ந்திருந்தபோது அவனுக்கு மன்னரிடமிருந்து ஓர் இன்றியமையா அழைப்பு வந்தது. இந்த முறை சேனாதிபதி மார்த்தாண்டன் உடன் வரவில்லை. Aadhavan மட்டும் தனியாக வரவேண்டும் என்று கட்டளை. Aadhavan குழப்பத்துடனும் ஒரு வகையான பதற்றத்துடனும் நள்ளிரவில் அரண்மனைக்கு சென்றான். மெய்க்காப்பாளர்கள் அவனை மன்னரின் தனிப்பட்ட படைக்கலச்சாலைக்கு அழைத்துச் சென்றனர். அந்த அறை முழுவதும் சோழர்கள் பயன்படுத்திய உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட பல வகைப்பட்ட படைக்கலன்கள் இருந்தன. அங்கே இராசேந்திர சோழர் மட்டும் தனியாக நின்று கொண்டிருந்தார். அவர் கையில் பளபளக்கும் ஒரு நீண்ட வாள் இருந்தது. அவர் அந்த வாளை உறையிலிட்டு சுவரில் மாட்டிக்கொண்டிருந்தார். அவர் முகத்தில் ஒரு பேரரசனுக்கு உரிய மிடுக்கு இல்லை. ஒரு வகையான ஆழ்ந்த சிந்தனையும் தனிமையும் சூழ்ந்திருந்தது. வா ஆதவா என்றார் அவர், Aadhavan வந்ததை கவனிக்காதவர் போல. Aadhavan தலைவணங்கினான். அழைத்தீர்களாமே மாமன்னரே? ஆம், உன்னிடம் தனியாக பேச வேண்டும். இது உனக்கும் எனக்கும் இந்த கடவுளுக்கும் மட்டுமே தெரிந்த ஒரு மறைபொருளாக இருக்க வேண்டும். சேனாதிபதி மார்த்தாண்டனுக்கு கூட இது தெரியக்கூடாது. ஆதவனின் நெஞ்சகம் வேகமாக அடிக்கத் தொடங்கியது. சேனாதிபதிக்கு கூட தெரியாத மறைபொருளா? மன்னர் அவன் அருகே வந்தார். நான் உன்னை கடாரத்திற்கு அனுப்புவதன் நோக்கம் ஒற்றறிவது மட்டுமல்ல, அதற்கு மேல் ஒரு முதன்மையான காரணம் இருக்கிறது. அவர் ஆதவனின் கண்களை நேராக பார்த்தார். கடாரத்து மன்னன் சங்கிராம விஜயோத்துங்கவர்மன் என் தந்தை மாமன்னர் இராசராசரின் நெருங்கிய நண்பனாக இருந்தவன். Nagapattinam த்தில் அவன் தந்தை சூடாமணிவர்மன் பெயரில் ஒரு பௌத்த விகாரையையே என் தந்தை கட்ட அனுமதித்தார். நாங்கள் அவன் மீது அவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தோம். ஆனால் அவன் தந்தை இறந்த பிறகு சங்கிராமன் மாறிவிட்டான். பேராசை அவன் கண்களை மறைத்துவிட்டது. மன்னரின் குரலில் ஒரு நண்பனின் துரோகத்தால் ஏற்பட்ட வலி தெரிந்தது. அவன் நம் வணிகர்களுக்கு தொல்லை கொடுப்பது மட்டுமல்ல, அவன் சோழ நாட்டின் அழிவுக்கு வித்திடும் ஒரு பெரும் திட்டத்தை தீட்டியிருக்கிறான். அவன் கடல் கடந்த நம் பகைவர்களுடன் மட்டுமல்ல, நம் வீட்டு பகைவர்களுடனும் கைகோத்திருக்கிறான். வீட்டு பகைவர்களா? Aadhavan புரியாமல் கேட்டான். ஆம், வீரசேகரன் போன்ற இளைஞர்களை பதவி ஆசை காட்டி அவன் தன் பக்கம் இழுக்க முயல்கிறான். அவன் நோக்கம் சோழ இளவரசர்களுக்குள் ஒரு உள்நாட்டுப் போரை ஏற்படுத்தி சோழ அரசை வலுவிழக்கச் செய்வது. நாகையில் என் மைந்தன் வீரராஜேந்திரனை கொல்ல நடந்த முயற்சி அதன் முதல் படி. மன்னர் ஒரு பெருமூச்சு விட்டார். என் உண்மையான கட்டளை இதுதான் ஆதவான். நீ கடாரத்திற்குச் செல். சங்கிராமனின் நம்பிக்கையைப் பெறு. அவன் அரண்மனைக்குள் ஒருவனாக மாறு. அவன் திட்டங்கள் அனைத்தையும் அறிந்து கொள். அவன் யாருடன் தொடர்பு வைத்திருக்கிறான், அவன் அடுத்த நடவடிக்கை என்பதை தெரிந்து கொள். அதை நான் செய்வதாக முன்பே ஏற்றுக்கொண்டேனே வேந்தே. இல்லை, மன்னரின் குரல் இப்போது எஃகு போல ஒலித்தது. உன் பணி அது மட்டுமல்ல.
நீ சங்கிராமனின் சூழ்ச்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அவனால் சோழ நாட்டிற்கு இனி எந்த இடரும் வரக்கூடாது. தேவைப்பட்டால் தேவைப்பட்டால் மட்டுமே நீ அவனை கொல்லவும் தயங்கக்கூடாது. அந்த சொற்கள் அந்த படைக்கலச்சாலையின் அமைதியில் ஒரு இடி போல ஒலித்தன. ஆதவனால் நம்ப முடியவில்லை. ஒரு பேரரசனை கொல்வதா? இது அரச கொலை, பெரும் பழி. வேந்தே, நான். Aadhavan தடுமாறினான். மன்னர் அவன் தோளை பற்றினார். அவர் பிடி இரும்பைப் போல இருந்தது. இது மன்னரின் ஆணையாக நான் உனக்கு தரவில்லை ஆதவா. ஒரு நாட்டின் தந்தையாக, என் மக்களின் காவலனாக நான் உன்னிடம் இதைக் கேட்கிறேன். இலட்சக்கணக்கான உயிர்களை காக்க ஒரு உயிரை பலி கொடுப்பது தவறல்ல. இது அறமீறல் அல்ல, இது அரச அறம். ஒரு நச்சுப்பாம்பின் தலையை நசுக்காமல் விட்டால் அது மீண்டும் மீண்டும் வந்து கொத்தும். அவர் தன் இடையிலிருந்து மிகச் சிறிய உள்ளங்கைக்குள் மறைத்துவிடக்கூடிய ஒரு குறுவாளை எடுத்தார். அதன் பிடி மரகதக்கல்லால் செய்யப்பட்டிருந்தது. அதன் அலகு கருநீல நிறத்தில் இருந்தது. அவர் கையில் ஒரு நஞ்சு தடவிய குறுவாள் இருந்தது. இதன் ஒரு கீறல் போதும். இது எப்பொழுதும் உன்னிடம் இருக்கட்டும். ஆனால் நினைவில் கொள், இது உன் இறுதி படைக்கலம். மற்ற எல்லா வழிகளும் அடைபட்ட பிறகு மட்டுமே இதை நீ பயன்படுத்த வேண்டும். சோழ கடற்படை கடாரத்தை அடைவதற்குள் நீ உன் பணியை முடிக்க வேண்டும். கடற்படை வருவது போருக்காக மட்டுமல்ல, அங்கே ஏற்படக்கூடிய குழப்பத்திலிருந்து உன்னை காத்து அழைத்து வரவும் தான். Aadhavan நடுங்கும் கைகளுடன் அந்த குறுவாளை வாங்கினான். அது அவன் கைகளைச் சுட்டது. அது ஒரு குறுவாள் அல்ல, அது ஒரு நாட்டின் தலைவிதி, ஒரு மன்னனின் மரண ஓலை. இந்த பணி முடிந்ததும் நீ சோழ நாட்டின் மிக பெரிய படைத்தலைவர்களில் ஒருவனாக சிறப்பிக்கப்படுவாய். உனக்கு வேண்டிய அனைத்தையும் நான் தருவேன் என்றார் மன்னர். எனக்கு எதுவும் வேண்டாம் வேந்தே என்றான் Aadhavan. அவன் குரலில் ஒரு பற்றின்மை. என் நாட்டினை காப்பதே எனக்கு கிடைக்கும் மிகப்பெரிய பரிசு. அவன் கண்களில் தெரிந்த நேர்மையும் ஈக மனப்பான்மையும் இராசேந்திர சோழரை நெகிழ வைத்தன. தான் தேர்ந்தெடுத்தது சரியான படைக்கலத்தை தான் என்பதை அவர் மீண்டும் உறுதி செய்து கொண்டார். சரி, நீ புறப்படலாம். வெற்றி உனதாகட்டும். என் ஆசிகள் உன்னுடன் இருக்கும். Aadhavan மன்னரை வணங்கிவிட்டு அந்த படைக்கலச்சாலையை விட்டு வெளியேறினான். அவன் கையில் இப்போது இரண்டு குறுவாள்கள் இருந்தன. ஒன்று மன்னர் அவையின் முன் கொடுத்த அதிகாரத்தின் சின்னம், மற்றொன்று மன்னர் அந்தரங்கத்தில் கொடுத்த மரணத்தின் சின்னம். அவன் உள்ளம் பாரமாக இருந்தது. அவன் ஒரு ஒற்றனாக மட்டும் கடாரத்திற்குச் செல்லவில்லை, ஒரு அரச கொள்ளையாளியாகவும் செல்கிறான். இந்த சுமையை அவன் எப்படி தாங்கப் போகிறான்? முல்லையின் நினைவும் அவன் மனதிலிருந்த காதலும் இந்த குருதிக்கரை படிந்த பாதையில் அவனுக்கு துணையாக வருமா? மன்னரின் கட்டளை அவன் பயணத்தின் நோக்கத்தையே மாற்றிவிட்டது. இது வெறும் ஒற்றர் பயணமல்ல, இது வரலாற்றின் திசையை மாற்றப் போகும் ஒரு ஈகப் பயணம்.
கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் பதினைந்து. பிரியாவிடை.
மன்னரின் தனிப்பட்ட படைக்கலச் சாலையிலிருந்து வெளியேறிய Aadhavan பழைய ஆதவனாக இல்லை. அவன் தோள்களில் ஒரு பேரரசின் மறைபொருட் சுமை ஏறியிருந்தது. அவன் இடையில் ஒரு மன்னனின் மரண ஆணை உறங்கிக் கொண்டிருந்தது. அவன் ஒவ்வொரு அடியையும் நிதானமாக எடுத்து வைத்தான். அவன் இப்போது ஒரு எளிய வீரனோ ஒற்றனோ அல்ல. அவன் வரலாற்றின் திசையை மாற்றக்கூடிய ஒரு கருவி. அவன் தன் இருப்பிடத்திற்கு திரும்பிய போது அவன் அணியினர் கொற்றன், இளமாறன், செம்பியன், கருணா நால்வரும் பயணத்திற்கு ஆயத்தமாக காத்திருந்தனர். அவர்கள் முகத்தில் ஒரு பெரும் பயணத்திற்கான ஊக்கமும் துணிச்சலும் தெரிந்தன. ஆனால் ஆதவனின் முகத்தில் ஒரு புயலுக்கு முன்னான அமைதி குடிகொண்டிருந்தது. தலைவா, என்ன ஆயிற்று? மன்னர் எதற்காக தனியாக அழைத்தார் என்று கேட்டான் செம்பியன். Aadhavan அவர்களை பார்த்தான். இந்த முகங்களில் தன் மீது எவ்வளவு நம்பிக்கை இருக்கிறது என்பதை அவன் உணர்ந்தான். ஆனால் மன்னரின் இறுதிக் கட்டளையை இவர்களிடம் பகிர்ந்து கொள்ள முடியாது. இந்த குருதிக் கரைபடிந்த சுமையை அவன் ஒருவன் மட்டுமே சுமக்க வேண்டும். நம் பயணத்தின் இன்றியமையாமையை மன்னர் மீண்டும் ஒருமுறை வலியுறுத்தினார். நாம் செய்யும் சிறு தவறு கூட சோழ நாட்டிற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று எச்சரித்தார் என்று உண்மையை மறைத்து பேசினான் Aadhavan. அடுத்த நாள் விடியற்காலையில் அவர்கள் ஐவரும் வணிகர்களின் உடையணிந்து ஒரு எளிய மாட்டு வண்டியில் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு பிரியாவிடை கொடுத்தனர். அந்த மாபெரும் நகரத்தின் கோபுரங்களும் மாளிகைகளும் மெல்ல மெல்ல பார்வையிலிருந்து மறையும் வரை Aadhavan திரும்பி பார்த்து கொண்டே இருந்தான். அவன் அந்த நகரத்திற்கு மட்டுமல்ல, தன் வாழ்க்கையின் ஒரு முதன்மையான கட்டத்திற்கே பிரியாவிடை கொடுத்துக் கொண்டிருந்தான். அவன் நினைவுகள் முல்லையைச் சுற்றிச் சுழன்றன. அவள் கொடுத்த அந்த மூலிகைப் பையை அவன் தன் நெஞ்சோடு அணைத்துக் கொண்டான். அவள் முகம் அவன் பயணத்திற்கான ஒரே ஆறுதலாகவும் அவன் திரும்ப வருவதற்கான ஒரே காரணமாகவும் இருந்தது. காத்திருப்பேன் என்ற அவள் சொல் அவன் காதுகளில் ஒரு மந்திரம் போல ஒலித்தது. அவர்கள் Nagapattinam த்தை அடைந்தபோது பல ஆண்டுகளுக்குப் பிறகு தன் பிறந்த மண்ணிற்கு திரும்புவது போல இருந்தது ஆதவனுக்கு. ஆனால் அவன் இப்போது பழைய Aadhavan அல்ல. அவன் ஆதவராயன் என்ற போர்வையில் ஒரு பெரும் பொறுப்புடன் வந்திருக்கிறான். துறைமுகத்தில் யவனராணி என்ற பெயரிடப்பட்ட ஒரு நடுத்தர வணிகக் கப்பல் அவர்களுக்காக காத்திருந்தது. அதன் தலைவர் பரமேஸ்வரன் என்ற பட்டறிவுமிக்க மாலுமி. அவர் சேனாதிபதி மார்த்தாண்டனின் நம்பிக்கைக்குரியவர். அவருக்கும் கப்பலில் இருக்கும் மாலுமிகள் சிலருக்கும் மட்டுமே இவர்கள் எளிய வணிகர்கள் அல்ல என்பது தெரியும். கப்பலில் சரக்குகள் ஏற்றப்பட்டன. பட்டுத் துணிகள், நறுமணப் பொருட்கள், இரும்பு படைக்கலன்கள் என கடாரத்தில் விற்பனை செய்வதற்கான பொருட்கள் பெட்டிகளில் அடைக்கப்பட்டன. ஆனால் சில பெட்டிகளுக்குள் படைக்கலன்களுக்கு பதிலாக ஆதவனின் ஒற்றற்பணிக்குத் தேவையான கருவிகள், வரைபடங்கள், மாறுவேடப் பொருட்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தன.
கப்பல் புறப்படுவதற்கு முந்தைய இரவு ஆதவனால் உறங்க முடியவில்லை. அவன் கப்பலின் தளத்திற்கு வந்து தன் சொந்த ஊரான Nagapattinam த்தை இரவின் ஒளியில் பார்த்தான். அவன் வளர்ந்த கடற்கரை, அவன் நீந்திய கடல், அவன் தந்தையின் நினைவுகள் என அனைத்தும் அவன் கண்முன் நிழலாடின. அவன் பரமேஸ்வரனிடம் இசைவு பெற்றுக்கொண்டு தனியாக கரைக்குச் சென்றான். அவன் கால்கள் அவனை அறியாமலேயே அவன் வாழ்ந்த அந்த சிறிய குடிசை இருந்த இடத்தை நோக்கிச் சென்றன. அந்த குடிசை இப்போது அங்கே இல்லை. ஆனால் அந்த இடம் அவன் இளமை பருவத்தின் நினைவுகளை சுமந்து நின்றது. அங்கே மணலில் மண்டியிட்டு அமர்ந்தான். தன் தந்தையை நினைத்தான். தந்தையே, நீ பெருமைப்படும் ஒரு மகனாக நான் இருப்பேனா என்று தெரியவில்லை. நான் செல்லும் பாதை வீரத்தின் பாதை மாத்திரமல்ல, அதில் சூழ்ச்சியும் துரோகமும் குருதியும் கலந்திருக்கிறது. ஆனால் நான் செய்வது நம் நாட்டிற்காக. என்னை வாழ்த்துங்கள் என்று மனதுக்குள் வேண்டிக் கொண்டான். அவன் கண்களிலிருந்து சில கண்ணீர் துளிகள் அந்த Nagapattinam த்து மணலில் விழுந்து மறைந்தன. அது அவன் பழைய வாழ்க்கைக்கும் அவன் பேதமைக்கும் செலுத்திய இறுதி வணக்கம். இனி அவன் அழமாட்டான். அவன் கண்களில் இரக்கத்திற்கு இடமில்லை, கடமைக்கு மட்டுமே இடமுண்டு. அவன் கப்பலுக்கு திரும்பிய போது அவன் முகம் இறுகிப் போயிருந்தது. அதில் எந்த உணர்ச்சியின் சாயலும் இல்லை. அவன் முழுமையான ஆதவராயனாக மாறியிருந்தான். மறுநாள் காலை கிழக்கு வானம் சிவக்கத் தொடங்கிய போது யவனராணி கப்பலின் நங்கூரம் உயர்த்தப்பட்டது. பாய்மரங்கள் விரிக்கப்பட்டன. சோழ நாட்டின் புலிக்கொடி காற்றில் மிடுக்குடன் அசைந்தாடினது. கப்பல் மெல்ல துறைமுகத்தை விட்டு விலகி விரிந்து பரந்த வங்கக்கடலை நோக்கி தன் பயணத்தை தொடங்கியது. ஆதவனும் அவன் அணியினரும் கப்பலின் முகப்பில் நின்று கொண்டிருந்தனர். அவர்கள் பார்வையில் கரை மெல்ல மெல்ல மறைந்து கொண்டிருந்தது. அது அவர்களின் கடந்த காலம் மறைந்து கொண்டிருப்பது போல இருந்தது. Aadhavan தன் இடையில் இருந்த இரு குறுவாள்களையும் தொட்டுப் பார்த்தான். ஒன்று வெளிப்படையாக அளிக்கப்பட்டது, மற்றொன்று தனிப்பட்ட முறையில் திணிக்கப்பட்டது. ஒன்று அதிகாரத்தின் சின்னம், மற்றொன்று பழியின் சுமை. முல்லை கொடுத்த மூலிகைப்பை அவன் மார்பை வெதுவெதுப்பாக வைத்திருந்தது. அது இந்த இருண்ட பயணத்தில் அவனுக்கு இருந்த ஒரே ஒலிக்கீற்று. கடல் காற்று அவன் தலைமுடியை கோதியது. அவன் கண்களை மூடி அந்த காற்றின் மொழியை கேட்டான். அது அவனுக்கு பழக்கமான மொழி, அவன் தாய்மொழியைப் போன்றது. ஆனால் இன்று அந்த காற்று அவனிடம் ஏதோ ஒரு புதிய செய்தியை சொல்வது போல இருந்தது. அது வரவிருக்கும் புயல்களைப் பற்றிய எச்சரிக்கையாக இருக்கலாம், அல்லது வரலாற்றின் பக்கங்களில் எழுதப்படப் போகும் ஒரு புதிய காப்பியத்தின் தொடக்கமாகவும் இருக்கலாம். கப்பல் கடலின் எல்லையற்ற நீளத்தினுள் நுழைந்தது. ஆதவனின் பயணம் அவன் பழைய வாழ்க்கைக்கு பிரியாவிடை கொடுத்து அவன் புதிய விதிக்கு முகமன் கூறி தொடங்கியது. கங்கை கொண்ட சோழபுரத்தின் நிழல் விலகி கடாரத்தின் கதிரவனை நோக்கிய பயணம் இப்போது முறையாகத் தொடங்கியது.